அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் ரொம்ப விசேஷமான நாள். முதல் விசேஷம் நாளைக்கு சஷ்டி திதி. அடுத்த விசேஷம் நாளைக்கு திருவோண நாள், பெருமாளுக்குரிய விரதம் இருக்கக்கூடிய நாள். மூன்றாவதாக என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், இது கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் என்றாலே நமக்கு அலர்மேல் மங்கை தாயார் பிரம்மோற்சவம், திருச்சானூர் அம்மாவாரு அப்படின்ட்டு சொல்லக்கூடிய அலர்மேல் மங்கத்தாயாரனுடைய கார்த்திகை பஞ்சமி தீர்த்த பிரம்மோற்சவம். அந்த கார்த்திகை மாதம் வளர்பிறை பஞ்சமியிலே தான் அந்த புஷ்கரணியிலே, கமல மலர்கள் நிறைந்த புஷ்கரணியிலே, பொன்மயமான ஒரு கமல மலரிலே 1000 கோடி சூரிய பிரகாசமாய் ஆனந்த ரூபிணியாய் மகாலட்சுமி தாயார் அவதரித்து தனக்காக மாதவன் என்று மாதவம் செய்து கொண்டிருந்த அந்த மலையப்ப சுவாமியினுடைய திருமார்பினை அடைந்தாள். அப்படிப்பட்ட பஞ்சமி தீர்த்தம் அன்னைக்கு ரொம்ப விசேஷம். நாடெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான பேர் வந்து கூடி அந்த பஞ்சமி தீர்த்தத்திலே அவர்களெல்லாம் அன்வயிப்பார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான நாள். பெருமாளை பார்க்குறோமோ இல்லையோ, அங்கே யாருக்கு முக்கியத்துவம் அப்படின்னு சொன்னால் திருச்சானூர் அம்மாவுக்கு தான் முக்கியத்துவம். காரணம், அலர்மேல் மங்கை நாயகனார் மலர்ப்பதம் கிடைப்பது எவ்விதமே என்னட்டு பிள்ளை பெருமாள் ஐயங்கார் பாடுறார். அலர்மேல் மங்கை நாயகனார், நேரடியாக பெருமாள்னு சொல்லலை. இவர் யாருன்னு சொன்னால் இன்னாருடைய நாயகன், திருமகள் கேள்வன், திருவாழ் மார்பன், ஸ்ரீனு வாசன். இதெல்லாம் என்ன அர்த்தத்தை கொடுக்குது? என்ன லக்ஷ்மி நாதன், இதெல்லாம் என்ன அர்த்தத்தை கொடுக்குதுன்னு சொன்னால், பிராட்டியால் தான் பெருமாளுக்கு பெருமை. அந்த பிராட்டியோடு சேர்ந்த பெருமாளுக்குத்தான் பெருமை இல்லையா? ராமாயணத்தில் வாலியே சொல்கிறான் இல்லையா, என்னை நீ இந்த மாதிரி அம்பு போட்டு என்னை சாய்த்து விட்டாயே, நீ கொஞ்சம் கூட யோசனை பண்ணாமல் அம்பு போட்ட போல இருக்கு. காரணம் என்ன என்று சொன்னால் திரிவினை பிரிந்தனை, நீ சீதாதேவியை பிரிந்ததால் நீ என்ன செய்கிறேன்னுட்டே உனக்கு தெரியல. யார் சொல்கிறது? சாதாரண வானரமாக இருந்த வாலி சொல்லுகிறான் என்று சொன்னால் அந்த திருவுள்ள தேவராக திருமால் விளங்குகின்றார். திருவுக்கும் திருவாகிய செல்வனை என ஆழ்வார்கள் சொல்கிறாங்க. ஸ்ரீயப்பதிகி அப்படின்னு சொல்கிறோம். இந்த சுகனூர், அது திருச்சானூர் கிடையாது, திருச்சுகனூர். அந்த திருச்சுகனூரில் தான் அவ்வளோ பெரிய விசேஷம். அந்த விசேஷம் திருவோண நாள். இந்த பஞ்சமி தீர்த்தம் முடிஞ்சு நாளைக்கு புஷ்பயாகம் நடக்குது. ஒரு புஷ்பயாகத்தை கண்ணாலே பார்ப்பது என்பது 1000 யாகங்களை பார்ப்பதற்கான ஒரு மிகப்பெரிய புண்ணிய பலத்தை தரும். இந்த பிரம்மோற்சவமெல்லாம் முடிஞ்ச பிறகு மலையப்ப சுவாமிக்கும் சரி, கீழே திருச்சானூர்லேயும் சரி, புஷ்பயாகம்னுட்டு ஒன்று நடக்கும். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்திலே அந்த பிரம்மோற்சவம், கார்த்திகை பிரம்மோற்சவம் நிறைவடைந்ததும் அந்த பிரம்மோற்சவத்தில் ஏதாவது குறைகள் இருக்கும் இல்லையா? எத்தனை குறைகள் இருக்கும்? அத்தனை குறைகளும் தீர்ப்பதற்காக ஆகம விதிகளின்படி நடக்கக்கூடிய யாகம்தான் புஷ்பயாகம். அந்த குறைகளையெல்லாம் நிவர்த்தி செய்வதற்காக செய்யப்படுகின்ற யாகம் புஷ்பயாகம். அந்த வகையில் நாளைக்கு புதன்கிழமை புஷ்பயாகம் நடைபெறுகிறது. அந்த புஷ்பயாகத்தை முன்னிட்டு அந்த உற்சவத்தாயார் கோயில் வளாகத்திலே உள்ள கிருஷ்ணமுக மண்டபம் என்று சொல்லப்படுகின்ற மண்டபத்துக்கு எழுந்தருள அங்கு பாஞ்சராத்திர ஆகம சாஸ்திரப்படி வேத மந்திரங்களை எல்லாம் சொல்லி அந்த புஷ்பயாகத்தை நடத்துவார்கள். அது கண்குளிர பார்க்கலாம். நம்ம டிவியில் காமிப்பாங்க, கண்குளிர அந்த யாகத்தை பார்க்கலாம். அந்த தாயாரினுடைய அந்த கழுத்தளவு வெவ்வேறு வண்ண மலர்கள், திருப்பதி, திருச்சானூர் இங்கே இருக்கக்கூடிய மலர்களெல்லாம் எம்பெருமானுக்கல்லது வேறு யாருக்கும் கிடையாது என்பது ஐதீகம். அதனால் அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு விதமான வண்ண மலர்கள், அதில் ரோஜா, செங்கழுநீர், இருவாட்சி, குமுத மலர், முல்லை மலர், மல்லிகை, என்ன எத்தனை எத்தனை இருக்கோ அத்தனை நறுமணமிக்க மலர்களும். அது திருப்பதியிலேயே மலர்கள் நிறைய இருக்குது, பெரிய வனம் இருக்குது. அங்கே அனந்தாழ்வாரே ராமானுஜருடைய கட்டளை பிரகாரம் சிந்துபூ மகிழும் திருவேங்கடம் அப்படின்னு சொல்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய பூக்களை எல்லாம் மாலையாக கட்டி எம்பெருமானுக்கு மாலை கைங்கரியம், புஷ்ப கைங்கரியம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அங்கே போய் ஒரு நந்தவனம் அமைக்கிறார். அப்படி அந்த புஷ்ப கைங்கரியங்கள் அன்றைக்கே செய்து கொண்டிருந்தார்கள். இப்போதைக்கு இந்த புஷ்பங்களெல்லாம் பத்துமானா பத்தாது. அதனால் மைசூரில் இருந்து, ஊட்டியில இருந்து, காஷ்மீரில் இருந்து, இன்னும் பல்வேறு இடங்களிலே இருந்து அப்படியே கூடை கூடையா, வண்டி வண்டியா, டன் கணக்கில் மலர்கள், அத்தனை மலர்களும் வேத மந்திரங்களை சொல்லி அந்த பிராட்டியினுடைய அந்த திருவடி வாரத்திலே சாற்ற அது திருப்பதி மலை போல குவிந்திருக்கும். அப்படிப்பட்ட யாகம் நடக்கின்ற பொழுது திருவோண விரதம் இருந்து, திருவோண விரதம்னா வேற ஒன்றும் கிடையாது, காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கணும், வீட்டெல்லாம் சுத்தமாக கழுவி நம்ம பூஜை அறையை சுத்தப்படுத்தி குத்து விளக்கு ஏற்றி வச்சு எம்பெருமானே நினைக்க வேணும். ஒப்பிலியப்பன் கோயிலில் அந்த திருவோண தீபம் என்பது ரொம்ப விசேஷம். எல்லா கோயில்லையும் பார்த்திங்கன்னா திருமஞ்சனம் இருக்கும். சில கோயிலில் பிரகார புறப்பாடு பெருமாளுக்கு இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு அன்னைக்கு சாயங்காலம் நம்ம விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இதன் மூலமாக நமக்கு சந்திர தோஷம் என்பது விலகும், மன திடம் கிடைக்கும், மன தெளிவு பிறக்கும், நிம்மதியான ஒரு வாழ்வு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள்தான் நாளைய நாள். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை அன்னைக்கு நந்த சப்தமின்னுட்டு வருது. இந்த நந்த சப்தமி அன்னைக்கு கோமாதவான பசுவுக்கு பூஜிக்க வேண்டும். அது மகாலட்சுமி பூஜையோடு இணைஞ்சு செய்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் தெரிஞ்சு செய்கிற பாவம், தெரியாமல் செய்கின்ற பாவங்கள் எல்லாம் விலகும். இப்படி அடுத்தடுத்த 2 நாட்களும் அற்புதமான ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. நாளைக்கு திருவோண விரதம் இருக்கணும். சஷ்டி திதி, சஷ்டினாலே 6வது திதி. திருச்சானூரில் அலர்மேல் மங்கை நாயகனார். எல்லா இடத்துலையும் ஆழ்வார் மகாலட்சுமியை முன்னிட்டு தான் சொல்கிறார். திருமகளை முன்னிட்டே எம்பெருமானிடத்திலே சரணாகதி செய்வதினாலே அந்த பிராட்டிக்கு நாளைக்கு பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு புஷ்பயாகம் நடைபெறுவதை நாம் என்ன பண்ணணும்? நம்ம கண்டுகளிக்கணும். அந்த பிராட்டிக்கு பல்லாண்டு பாட வேண்டும்.